அவன் போவதும் வருவதும் கிடையாது, அவன் போவதும் வருவதும் கிடையாது. ஆனாலும் கூட போகிறான் வருகிறான் என்ன அர்த்தம் என்றால், நாம் மறந்தால் அவன் வெளியே போயிட்டான் அர்த்தம், நாம் நினைத்தால் அங்கே இருக்கிறான் அர்த்தம். அதனால்தான் நேச அருள் புரிந்தவருடைய நெஞ்சத்திலே வாதனை தாக்காமல், மலவாதனை தாக்காமல் இருப்பதற்கு பெருமான் பேராமல் இருக்கின்றான், கூடவே இருக்கிறான். எனவே அது பெருங்கருணை பேராறு. அப்ப அதுக்கு உரையில என்ன எழுதுறாங்க? பெருமான் எப்பொழுது எல்லா நேரத்திலும் உதவிதான் செய்கிறான். ஆனால் ஆட்கொண்ட பின்னால் அடியார்களை விட்டு நீங்காமல் இருக்கிறானே, அதுதான் பெருங்கருணை. ஆட்கொள்வது பெருங்கருணை. எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக வளர்ப்பது என்பது வேறு. ஆனால் அணுக்கமாக இவளெல்லாம் நம்முடைய அடியார்கள். இப்போ ஒரு அரசாங்கம் சொன்னா, ஒரு முதலமைச்சரோ பிரதமரோன்னு சொன்னா எல்லா மக்களையும் பாதுகாக்கணும். ஆனா எல்லா மக்களையும் அவருக்கு தெரியாது. அதுபோல இறைவன் எல்லா மக்களையும் காப்பாற்றணும். ஆனா அதே அணுக்க தொண்டர்களாக அருளாளர்களா இருக்காங்க இல்லையா, அதை தாங்க சொல்ல அவங்கள பெருங்கருணை, அவளையெல்லாம் ஆட்கொள்கிறான், நேராக ஆட்கொள்கிறான் அல்லவா. எனவே பெருங்கருணை திறம் என்று சொல்லி நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது என்ற பெருங்கருணை பேராரே ஆறா அமுதே அளவிலா பெம்மானே, ஆறா அமுதே அளவிலா பெம்மானேன்னார். அதுல ஆறா அமுது என்பதற்கு தந்தையாருடைய உரையில ஒரு குறிப்பு எழுதுறாங்க. தெவிட்டால் அமுதம்னு அர்த்தம். மற்றதெல்லாம் தெவிட்டிடும். எதை சாப்பிட்டால், இப்ப பால் சொன்ன இல்லையா, பால் புளிக்குன்னு சொன்ன இல்லையா, அதுபோல எல்லா பொருளும் தெவிட்டு விடும். ஆனால் பெருமான் ஆறா அமுது. நான் ஏன் ஆறாமுது என்றால், நாள்தோறும் புதிது புதிதாக அவருடைய இன்பம் வரும், புதிது புதிதாக அவருடைய அருள் வரும். நீங்க அவனிடத்திலே ஆளாக கொண்ட பின்னால் நாள்தோறும் அவனுடைய அருள் விளையாட்டை நீங்கள் பார்க்கலாம். அடியார்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் அவன் செய்கிறான். அதனால புதிது புதிதாக அவருடைய அருளை நாம் புரிந்து கொள்ளலாம், நாள்தோறும் ஒன்றொன்றாக புரிந்து கொள்ளலாம் என்பதைத்தான் திருக்கோவையார்ல உணர்ந்தார்க்கு உணர்வறியோன் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. அதைத்தான் இங்க சொல்றார். உணர்ந்தார்க்கு உணர்வறியோன் என்ற வார்த்தை திருக்கோவையார்ல மாணிக்கவாசகர் சொல்றார். உணர்ந்தார் என்று சொன்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கு நாம் பெருமானை உணர்ந்து கொண்டோம். திருவள்ளுவர் நூலை பற்றி சொல்றார். சிறந்த நூல் என்றால் என்ன என்றால் நவில்தோறும் நூல் நயம்.
படிக்க படிக்க, நாள்தோறும் படிக்க படிக்க புது புது பொருள், புது புது கருத்து வரணும். அதுதான் நூல். அது திருக்குறளுக்கே பொருந்தும். அதுபோல பெருமானை அனுபவிக்க அனுபவிக்க அவருடைய அருளிலே இருக்க புதிது புதிதான இன்பங்கள் வரும். எனவே உணர்ந்தார்க்கு என்றால் பெருமானை உணர்ந்தவர்களுக்கு கூட முற்றிலும் உணர முடியாது. நாளைக்கு எப்படி இருப்பான் பெருமான், நாளைக்கு எப்படி நமக்கு அருள் புரிவான் என்பது நமக்கு தெரியாது. எனவே உணர்ந்தவர்களுக்கெல்லாம் கூட அவன் உணர்வறியான் என்ற வார்த்தை சொல்றாங்க. அதை பொதுவா நாம என்ன சொல்றோம், சிற்றின்பத்தை வைத்து நாம சொல்வோம். திருவள்ளுவர் காமத்துப்பால்ல தலைவனிடத்தே நண்பன் கேட்கிறான், நாள்தோறும் போய் தலைவியை பார்த்து பேசுறப்பா, என்ன உனக்கு அதுல இன்பம் இருக்கிறதுன்னு கேட்கிறான். நாள்தோறும் போய் பார்த்து பேசுற, தினம்தான் போற, என்ன காதலிடத்துல உனக்கு இன்பம் இருக்கிறது என்று பேசுறான். அதுக்கு பதில் சொல்வது போல வள்ளுவர் என்ன சொல்றார், அரிதோர் அறியாமை கண்டத்தால் காமம் செறிதோர் சேயடை மாற்றுன்னு. காமத்துக்கு என்ன உதாரணம் கொடுக்கிறார் என்றால், ஒன்றை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள நமக்கு அறியாமைதான் வருகிறது, தெரிகிறது. அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறியாமைதான் தெரிகிறது. இந்த குறளை சைவ சித்தாந்த விளக்கத்துல நாம சொல்லுவோம். எதுக்கு சொல்லணும்னு சொன்னா, ஆணவம் இருக்கு இல்லையா, ஆணவ மலம் என்பதை சைவ சித்தாந்தம் தான் சொல்லுது, வேற யாரும் சொல்றது கிடையாது. அது ஏன் காரணம் சொன்னால், ஆணவம் மறைக்கக்கூடியது. எனவே மறைக்கக்கூடிய ஆணவம் மற்றவர்களுக்கு தெரியாது. எனவே மற்றவர்கள் ஆணவம் இல்லைன்னு சொல்றாங்க என்று நாம சொல்லுவோம். சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுவோம், ஆணவத்துக்கு ஒரு உதாரணம் கூட சொல்றோம் இல்லையா, இருள் இருக்கு இல்லையா, இருள். அந்த இருள் என்ன பண்ணுது, திருவருட்பயன்ல வரும், ஒரு பொருளும் காட்டாது இருள் உருவம் காட்டும். எந்த பொருளையும் காட்டாது. ஒரு அறையில இருட்டு இருந்தா எந்த பொருளையும் அது காட்டாது. ஆனால் இருள் உருவம் காட்டும், நான் இருக்கிறேன், நான் இருள் என்று தன்னை காட்டும். ஏன்னா இருட்டா இருக்குடா, கொஞ்சம் மெல்ல வாடா, ஜாக்கிரதையாக நாம சொல்றோம். ஆனால் இருபொருளும் காட்டாது. இது ஆணவம் இருக்கு இல்லையா, அது தன்னையும் காட்டாது, பொருளையும் காட்டாது. அவ்வளவு மோசமானது. பொருள்களையும் மறைத்துவிடும், தான் இருப்பதையும் மறைக்கும் என்று நாம சொல்றோம். அதனால் தன்னையே மறைப்பதாலே ஆணவ மலம் இருப்பதாக மற்ற மதங்கள் உணரவில்லை, சைவ சித்தாந்திகள் உணர்ந்திருக்கிறார்கள் சொன்னோம்னா அவங்க என்ன கேட்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் தெரியாத ஆணவம் உங்களுக்கு மட்டும் எப்படி சார் தெரிஞ்சதுன்னு கேட்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் புலப்படாத ஒரு ஆணவம் நீங்களே சொல்றீங்க, அதை மறைக்கின்றீங்க. எங்களுக்கெல்லாம் புலப்படாத ஆணவம் உங்களுக்கு எப்படி தெரிகிறது என்றால், சைவ சித்தாந்தத்துல ஒரு அளவை உண்டு. என்ன அளவை? பிரமாணம் என்றால் அனுமான பிரமாணம் என்று ஒன்று உண்டு. தமிழதுக்கு கருதல் அளவின் பெயர். அனுமான பிரமாணத்தினாலே பொருள்களை தெரிந்து கொள்ளலாம். காட்சிக்கு வராத பொருள்களை எல்லாம் அனுமானத்திலே தெரிந்து கொள்ளலாம் என்பது அது ஒரு அளவை இயல். அந்த வகையில திருவள்ளுவர் என்ன சொல்றார், படிப்பதற்கு முன்னாலே பொதுவா ஒருத்தனை கேட்கிறாங்க கேள்வி, உனக்கு என்னென்ன தெரியும் அல்லது என்னென்ன தெரியாது என்று கேட்டால் இதெல்லாம் தெரியும்னு சொல்லலாம். இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் சார் தமிழ் கொஞ்சம் படிச்சிருக்கேன் சார், இலக்கியம் கொஞ்சம் படிச்சிருக்கேன், ஆனால் இலக்கணம் கொஞ்சம் படிச்சிருக்கேன்னு தெரிஞ்சதை சொல்லலாம். தெரியாதது என்னன்னு கேட்டா கற்றது மண்ண கையளவு, கல்லாதது உலகளவு இல்லையா? தெரியாதது பல இருக்கு, அதை எப்படி சொல்ல முடியும்? அப்ப என்ன சொல்றாரு வள்ளுவர், உனக்கு தெரியாது அறியாமை என்பது எப்படி தெரிந்து கொள்கிறாய் என்றால், ஒன்றை தெரிந்து கொள்ளுகிற பொழுது அறியாமை தெரிந்து கொள்கிறாய். ஒரு பாட்டுக்கு பொருள் தெரியல, அந்த பாட்டுக்கு பொருள் தெரிந்த உடனே இந்த பாட்டுக்கு பொருள் தெரியாமல் இருந்ததே என்று உன்னுடைய அறியாமை தெரிந்து கொள்கிறாய். தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, இன்னும் எவ்வளவு இது போல அறியாமை இருக்கிறதோ என்று சொல்றோம் இல்லையா, அதுதான் ஆணவம். ஆணவத்தை எப்படி புரிந்து கொள்கிறோம் என்றால், மறைக்கப்பட்ட ஒன்றை புரிந்து கொண்டவுடனே, தெரிந்து கொண்டவுடனே இதுபோல் மறைக்கப்பட்டது எத்தனையோ இருக்கிறது அல்லவா என்று கருதி உணர்றோம் இல்லையா, அப்படித்தான் ஆணவம் இருக்கிறோம். ஏன் மறைக்கப்பட்டது? அது ஆணவம் என்ற ஆணவத்தை நாம் கருதி உணர்கிறோம் என்று நாம் பதில் சொல்றோம். அதுக்கு வள்ளுவருடைய குறளை அரிதோர் அறியாமை கண்டத்தால் தாம் செறிதோர் சேழை மாட்டு என்று சொல்றோம். அதை வைத்து அதுபோல பேரின்பம் எப்படி நாள்தோறும் ஒரு காதலையை போய் பார்த்து இன்பம் அடைகிறானோ ஒருவன், அதுபோல பெருமானை நாள்தோறும் வழிபட்டால் இன்பம் நமக்கு வரும் என்பதை சிற்றின்பத்தை வைத்து பேரின்பத்தை சொல்லுகிறார் என்றால் என்ன அர்த்தம்? மலம் நீக்கம் பெற்றவர், மலம் நீங்குவது மட்டுமல்ல, வாதனாமலம் நீங்கினார். வாதனாமலம் நீங்கினால்தான் உங்களுக்கு அனுபவம். அதை எப்படி சொல்லலாம் என்றால், மலம் நீங்க பெற்றால் உங்களுக்கு பக்குவம் வந்து ஆன்மா பக்குவப்பட்டு விட்டது. ஆன்மா தகுதி அடைந்திருக்கிறது, பெருமானுடைய அருளை பெறுகின்ற தகுதி அடைந்திருக்கிறது. அந்த வாதனாமலம் என்பது நீங்கினால் அது அனுபவமாக வரும். எனவே பெருமான் அருள் நிலையிலே முதலே தோன்றுகின்றான், பின்னாலே ஆனந்த நிலையிலே தோன்றுகின்றான். பக்குவம் பெறுகிற பொழுது ஆணவம் மலபரிவாகம் வந்தால் இருவனை ஒப்பு வருகிறது, சத்திரிபாதம் வருகிறது. இதெல்லாம் வந்தால் பெருமான் அருள் நமக்கு கிடைக்கிறது. அந்த பயிற்சி வயத்தினாலே வாதனா மலம் இருக்கு இல்லையா, அந்த வாதனா மலம் நீங்கினால் அனுபவமாக பெருமான் வருகின்றான் என்று மலம் பக்குவப்படுவது அருள் பெறுவது, வாதனாமலமும் இல்லாமல் போவது அனுபவத்தை பெறுவது என்று இரண்டு நிலை நாம் சொல்லுகிறோம். அதுதான் இங்க சொல்கிறார். வாதனாமலமும் நீங்க பெற்றாருக்கு இறைவன் அனுபவ பொருளாய் வருகிறான் என்பதைத்தான் ஆறா அமுதுன்னார். அங்க நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட என்று சொன்னதெல்லாம் அருள் நிலை.
பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு ஆணவம் தாக்காமல் இருக்கின்ற நிலை. ஆனா வாதனையும் நீங்குவதற்கு இல்லையா? வாதனை நீங்கினால் அங்க சொல்ற ஆறாமுதே அளவிலா பெம்மானே என்று சொல்றார் இல்லையா? அந்த அளவிலாத என்றால் எல்லையில்லாமல் புதிது புதிதாக பொருள் தோன்றுதல்லவா, அதுபோல் பெருமானுடைய இன்பம் தோன்றுவதுதான் என்று ஆறா அமுதே அளவிலா பெம்மானே என்று நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராதென்ற பெருங்கருணை பேராரே ஆறா அமுதே அளவிலா பெம்மானே என்று சொல்லுகிறார். அது வரையில் நாம் இன்றைக்கு நாம் நிறுத்தலாம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நம்ம வழக்கப்படி 8:15 வர வேண்டிய ரொம்ப 8-9 மணிக்கு வந்தோம். எனவே இன்றைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நீங்களாம் பொறுமையோடு இருந்து வகுப்பை கேட்கறதுக்காக உட்கார்ந்துருந்தீங்க. ஏன்னா இன்றைக்கு இந்த அளவோடு நம்ம நினைவு செய்வோம். நாம நாளைக்கு வெள்ளிக்கிழமை காஞ்சிபுரம் எனக்கு திருமந்திரம் இருக்கு, அதனால நாளைக்கு முடியாது. திங்கட்கிழமை நாம சந்திக்கலாம். மறுபடியும் நாம திங்கட்கிழமை சந்திக்கலாம்.
சிறப்பு சிறப்பு சாமி.
அப்ப நம்ம அந்த ஆறாவதே அளவிலா பெம்மா அது வரை நம்ம வைத்திருந்தா வைத்துக் கொள்ளணும்.
வேற வினா எதுவும் இருந்தா கேட்டு நல்லா இருக்கும் கேட்கணும்.
இருக்கா வினா இருக்குதா? நிச்சயமா கேட்கறாங்களா? ஏதாவது வினா மான்விழி கேட்கறாங்களா?
ஐயா அடுத்த வகுப்புல பார்க்கலாம். அடுத்த வகுப்புல சிந்திக்கலாம். ஐயா.
சரி ஐயா, ஐயரெல்லாம் அடுத்த வகுப்பு. சரி
சரி, வாழ்த்து பாடிவோம் பெருமானே. திருச்சிற்றம்பலம். உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம். சிறப்பெருமானே வணங்கிறோம் ஐயா.
எல்லாருக்கும் மகிழ்ச்சியா.
ஐயா ஐயா திருச்சிற்றம்பலங்க ஐயா, திருவடிகள் வணங்கிறேங்க ஐயா.
நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்.
ஐயா வணங்கிறேங்க, அம்மா வணங்கிறேங்க.
வணக்கம்.
திருச்சிற்றம்பலம் வணக்கம் ஐயா.
வணங்கிறேங்க ஐயா.
நமச்சிவாய.